எங்களது பிள்ளைகளுக்கு காட்டு நாயக்கன் சாதி சான்றிதழ் கிடைக்கும் வரை ஓயமாட்டோம் என நூற்றுக்கும் அதிகமான பள்ளி மாணவர்களுடன் அந்த சமுதாய மக்கள் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். பார்க்கலாம் விரிவாக. மேலும் தொடர் செய்திகளுக்காக இணைந்திருங்கள் தந்தியுடன்.
மதுரை மாவட்டம் பரவை அருகே உள்ள சத்தியமூர்த்தி நகரில்தான் இந்த போராட்டம் நான்கு நாட்களை தாண்டி தொடர்கிறது. இங்கு சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட காட்டுநாயக்கன் சமுதாய மக்கள் வசிக்கிறார்கள். மதுரை மாவட்டத்தின் பல பகுதிகளில் படிக்கும் இவர்களது குழந்தைகளுக்கு இந்து காட்டுநாயக்கன் எனும் பழங்குடியினர் சாதி சான்றிதழ் கடந்த ஆண்டு வரை வழங்கப்பட்டு வந்ததாக தெரிய வருகிறது. ஆனால் தற்போது பல்வேறு காரணங்களுக்காக
எது பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணணும். இங்க ஒருத்தர் மரச்செக்கு எண்ணெய் பிசினஸ் செஞ்சு மாசம் பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறார். எப்படின்னு தெரிஞ்சுக்க ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்க.
பழங்குடியினர் பிரிவில் இந்த சமுதாய மக்களுக்கு இந்து காட்டுநாயக்கன் என்ற சாதி சான்றிதழ் வழங்க மாவட்ட நிர்வாகம் மறுப்பதாக இந்த சமுதாயத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர்.
ஆர்ப்பாட்டம், காத்திருக்கும் போராட்டம், எஸ்டி சான்றிதழ் கிடைக்கும் வரை போராட்டம். நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
ஆகவே இதை கண்டித்தும் முன்பு வழங்கியதைப் போலவும் பழங்குடியினர் பிரிவில் காட்டுநாயக்கன் சாதி சான்றிதழ் வழங்க வலியுறுத்தி இந்த சமுதாய மக்கள் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தங்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பாமல் மதுரை பரவை பகுதியில் சத்தியமூர்த்தி நகரில் ஐந்தாவது நாளாக வகுப்புகளை புறக்கணித்து ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
விடமாட்டோம், விடமாட்டோம், ஓய மாட்டோம், ஓய மாட்டோம். எங்களுக்கான உரிமையை பெறும் வரை விடமாட்டோம்.
இதனிடையே பள்ளிக்கு போக வேண்டிய தங்களது பிள்ளைகளான பள்ளி மாணவர்களை காட்டுவாசி போல் இலைதழைகளை கட்டிக்கொண்டு போராட்டத்தில் ஈடுபட வைத்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. தங்களுக்கு தீர்வு கிடைக்கும் வரை பிள்ளைகளை பள்ளிக்கு அனுப்பப் போவதில்லை எனவும் இந்த சமுதாய மக்கள் தெரிவித்திருப்பது பரபரப்பை கிளப்பியிருக்கிறது.
ஐயா மு க ஸ்டாலின் முதல்வர் அவருக்கு கவனத்துக்கு கொண்டு போறோம். உங்க ஆட்சியில தான் எங்களுக்கு ஜாதி சான்றிதழ் வழங்கினது. அன்னைக்கு தமிழரசி ரவிக்குமார் ஆயிரத்தி நலத்துறை அமைச்சர் இருக்கும்போது எங்களுக்கு வழங்கினது. இன்னைக்கு அதே ஆட்சி தான் இன்னைக்கு இருக்கு. இந்த ஆட்சி இருக்கும்போது மற்ற அதிகாரி பூராமே வழங்க சொல்றாங்க. ஆனா இப்ப வந்த இந்த கோட்டாட்சியரும் கலெக்டர் அம்மாவும் வழங்க மறுக்கிறாங்க.
ஐந்து நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள காட்டுநாயகன் சமூக மக்களிடம் மதுரை கோட்டாட்சியர் ஷாலினி போராட்டத்தை கைவிடக் கோரி பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது சாதி சான்றிதழ் கேட்ட விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டவர்கள் மீண்டும் சாதி சான்றிதழ் கேட்டு மேல்முறையீடு செய்யுமாறு அறிவுறுத்தினார். ஆனால் போராட்டக் குழுவினர் அதை ஏற்க மறுத்து ஏற்கனவே தங்களது சான்றிதழ் நிராகரிக்கப்பட்டதை ரத்து செய்து சான்றிதழ் வழங்க வேண்டும் என கூறினர்.
தமிழக முதல்வர் மற்ற மாவட்ட ஆட்சியரும் வருவாய் கோட்டாட்சியருக்கும் கவனம் சென்று கொண்டு போய் சென்றுட்டே இருக்கிறோம். யாருமே எந்த பதிலும் இன்ன வரைக்கும் தரவில்லை. நாங்கள் முதல் நாள் போராட்டத்திலிருந்து ஐந்தாம் நாள் போராட்டம், இப்போ காத்திருப்பு போராட்டம். பள்ளி மாணவர்கள் இரண்டாயிரம் பேர் மற்றும் பொதுமக்கள் ஒரு ரெண்டாயிரம் பேர் சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். இதனால் நாங்கள் பெரிய மன உளைச்சலாகவும் ஆகிட்டு இருக்கோம். பள்ளி குழந்தைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பாமல் ஒரு வாரமாக பள்ளிக்கூடத்துக்கு போகாமல் அவங்க எங்களோட கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் கிடைக்காம நிறைய மன கஷ்டத்தில் பள்ளி குழந்தைகள் இருக்கிறாங்க.
இதையடுத்து சாதி சான்றிதழுக்கு மீண்டும் மேல்முறையீடு செய்யுமாறு அந்த சமூக மக்களுக்கு அறிவுறுத்தினார். ஆனால் சாதி சான்றிதழ் உடனடியாக வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினர். இதனால் காட்டுநாயக்கன் சமுதாய மக்களின் போராட்டம் தொடர்ந்து வருகிறது. இந்த விவகாரத்தில் மாணவர்களின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு மாவட்ட ஆட்சியரும் முதலமைச்சரும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.